வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் பார்த்துருக்கோம், கரண்ட் ஃபீலிங்ஸ் பார்த்துருக்கோம், லவ் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை பற்றி நம்ம டேரோ ரீடிங் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஸோ நிறைய பேர் என்னை வந்து கேட்டது, சொல்யூஷன் சொல்லுங்கள் மேம், இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, பட் எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சா நல்லாயிருக்கும், சொல்யூஷன் சொல்லுங்கள் மேம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுலேயும் நிறைய பேர் வந்து ராசி வைஸ் சொல்யூஷன் சொல்லுங்கள், என்னுடைய ராசிக்கு என்னுடைய ரிலேஷன்ஷிப்கான சொல்யூஷன் சொல்லுங்கள், ஸோ அது சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அப்படி ரிக்வஸ்ட் பண்ணதன் காரணமாக நான் இன்னைக்கு வந்து 12 ராசிகளுக்கும், மேஷம் டு மீனம் வரை 12 ராசிகளுக்கும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் நோ கான்டாக்டாக இருந்தாலும் சரி, கான்டாக்டாக இருந்தாலும் சரி, பிரேக்கப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து இப்போ கரண்ட்டில் போயிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், love or marriage relationship, any kind of ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருந்தாலும், ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கான ஒரு தீர்வு என்ன, ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்றது தான் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் வைஸ் வர்ஸாக வந்து பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கான வீடியோவும் பார்க்கலாம், அண்ட் உங்கள் பர்சனுடைய ராசிக்கான வீடியோவும் உங்களுடைய பர்செப்ஷன்லேருந்து நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டு ராசிக்குமே உங்களுடைய உங்கள் பார்ட்னரோட ராசிக்கான வீடியோஸும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாத்துலேயும் உங்களுக்கு கைண்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அடிஷ்னலாக வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ நீங்கள் உங்களுடைய ரீடிங் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் love heal now, okay, love heal now இதை நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷஸ் தாராளமாக பதிவிடுங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கான அடுத்தடுத்த ரீடிங் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் நம்மளுடைய Sara Healing Akashic Guidance சேனலும் நான் அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நிறைய விதமான யூனிவர்ஸ் கைடன்ஸ், ஏஞ்சல் கைடன்ஸ் இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்க இருக்கிறோம். ஓகே, அண்ட் இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், ரிலேஷன்ஷிப் சார்ந்த ஒரு கைடன்ஸ் வேணும், அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் வேணும், அண்ட் இந்த டேரோ கார்டு ரீடிங் பற்றி நானும் தெரிஞ்சுக்கணும், நானும் வந்து இதை கற்றுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு என்ன சர்வீஸ் அப்பாயின்மெண்ட் வேணுமோ ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ உங்கள் எல்லாருக்கும் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் சக்ஸஸாக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் இப்போ நம்ம உங்களுக்கான ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ விருச்சிகம் உங்களுக்கான ரீடிங் பார்க்கலாம். ஸோ உங்களுடைய லவ் ஆர் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கான ஒரு சொல்யூஷன் என்னவாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். So what's the solution for Scorpio? What's the relationship solution for Scorpio? So விருச்சிகம் உங்களுக்கான தீர்வு என்ன ரிலேஷன்ஷிப்பில்? லவ் ஆன் the brain. ரொம்ப ஃபேண்டசைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய எப்போ பார்த்தாலும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் தான் போயிட்டு இருக்கும். உங்களுடைய பர்சன் மேலே இருக்கிற லவ் விஷயங்கள் இதான் போயிட்டே இருக்கு. ஃபேக்டை தாண்டி போயிட்டுருக்கு. ஓகே, வேஸ்ட் பண்ணுறீங்க டைம் அப்படின்னு இருக்கு. You are wasting too much of time. இப்போ பார்த்தாலும் உங்கள் பர்சனை பற்றி நினைக்கிறது, அவங்கள பற்றி ட்ரீம் பண்ணுறது, ஃபேண்டசைஸ் பண்ணுறது, அவங்களோட எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், அவங்க உங்களை பற்றி நினைக்கணும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களே பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இது என்னென்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க உங்ககிட்ட தக்க வச்சுக்கணும், சரிங்களா? ஸோ அவங்க உங்கள் பேச்சு கேட்கணும், உங்களை பற்றி அவங்களும் நினைக்கணும், நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி அவங்களும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்ட்ராட்டஜியான வேலையெல்லாம் பண்ணி விட்டுருவீங்க. ஸ்ட்ராட்டஜி யுக்தி கையாளுற அப்படின்னு சொல்லிட்டு சில பொய்யான விஷயங்களெல்லாம் சொல்லி விட்டுருவீங்க. ஓகே, ஸோ ஆப்வியஸ்லி அது லவ்ல அப்சஷன் இருக்கும். பட் அது கண்டுபிடிக்கிற அளவுக்கு சொல்லிடுவீங்க, அந்த பொய்யை கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்து சொல்லி விட்டுருப்பீங்க. ஸோ அது இதுக்கு மேலே வேண்டாம், டைம் வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது, சரிங்களா? அண்ட் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உங்களுக்கு எதிராக ஒரு ப்ரூஃப், ஒரு எவிடன்ஸை நீங்களே கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ திருப்பியும் அந்த விஷயங்களை செய்ய வேண்டான்னு வருது, சரிங்களா? ஸோ உங்களுடைய நீங்கள் மேரேஜ் லைஃப்பில் இருந்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர்ஸ் விஷயத்தை கொஞ்சம் விட்டுட்டு உங்களோட குழந்தைகள் விஷயத்தை பாருங்கள். உங்களுடைய குழந்தை டெவலப்மெண்ட், உங்களோட குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் சரியாக இருந்தாலே, இப்போ மேரேஜ் லைஃப்பில் குழந்தைங்களோட இருக்கவங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் சரியாக இருந்தாலே உங்கள் பார்ட்னர் உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்கள் பார்ட்னர் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க அப்படின்ற போது ஃப்யூச்சர் நோக்கி சில விஷயங்கள் பாருங்கள். இப்போது தொடர்ந்து உங்கள் பார்ட்னர் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எங்கேயா வெளியே கூட்டிகிட்டு போகணும், உங்களை பற்றியே நினைக்கணும், உங்களை பற்றி சில விஷயங்கள் பண்ணணும், ஃபேண்டசைஸ் பண்ணணும், நீங்கள் ட்ரீம் பண்ணுற மாதிரி அவங்களும் பண்ணணும், அப்படிலாம் இல்லாமல் ஸோ மெச்சூரிட்டியாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள், மெச்சூரிட்டியாக திங்க் பண்ணுங்கள். ஃப்யூச்சர் எப்படி கொண்டு போகலாம், நம்மளுக்குன்னு ஒரு ஃபேமிலி ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், அந்த ரெஸ்பான்சிபிள் பர்சனாக வந்து யோசிக்க ஆரம்பிங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா, அண்ட் மேரேஜில் இருக்கவங்க குழந்தைங்களை பற்றி யோசிச்சு குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னரே ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவாங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறலாம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதை விட்டுட்டு நீங்கள் அகைன் அண்ட் அகைன் இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பொய் சொல்லியாவது ஏதாவது பண்ணியாவது என் பார்ட்னர் நான் நினைக்கிற மாதிரி நடந்துக்கணும் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது டைம் வேஸ்ட் அண்ட் அது ஓட எவிடன்ஸ் வந்து அடிஷ்னல் ஆகிட்டே இருக்கும். நீ இந்த விஷயத்தில் போய் சொன்ன, இந்த விஷயத்தில் போய் சொன்ன, நீ இப்படியெல்லாம் பண்ணியிருக்க அப்படிலாம் பண்ணியிருக்க, எவிடன்ஸ் நீங்களே கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உங்கள் சைடு தான் தப்பு அப்படின்ற மாதிரி, அண்ட் உங்கள் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகிறதுக்கும் நீங்களே ஒரு சூழல் உருவாக்கி கொடுத்த மாதிரி, வாய்ப்பு உருவாக்கி கொடுத்த மாதிரி ஆகிடும். ஸோ அமைதியாக இருங்க, தேவையில்லாமல் எதுவும் ரொம்ப பேசிக்க வேண்டாம், ரொம்ப அவங்கக்கிட்ட வந்து போட்டு டார்ச்சர் பண்ண வேண்டாம். நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருந்தால் கூட நீங்கள் போய் புஷ் பண்ண வேண்டாம். என்கிட்ட பேசுங்க, என்கிட்ட வந்து பழகுங்க, ஏன் பேசாமல் இருக்கீங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, இந்த மாதிரியான சேசிங் புஷ்அப் விஷயங்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? சாரி பண்ணீங்கன்னா அப்புறம் ரிஜெக்ட் பண்ணப்படுவீங்க. ஸோ ரிஜெக்ட் ஆல்ரெடி உங்களை ரிஜெக்ட் பண்ணுறாங்க, அவாய்ட் பண்ணுறாங்கன்னா ஸோ அந்த விஷயத்தெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க. நீங்களே ஒரு நெகட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணி வச்சிடுறீங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். நீங்களே ஒரு நெகட்டிவிட்டியாக கூட மாறிடுறீங்க, சம்டைம்ஸ் டாக்ஸிக்காக மாறிடுறீங்க. ஸோ அதை பிளாக் பண்ணுங்க, அதை வந்து தடுத்து நிறுத்துங்க. அது அகைன் அகைன் அதை செய்ய வைக்காதீங்க, நீங்கள் செய்யாதீங்க. ரைட்? ஸோ அப்படி இருந்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணவங்க கூட உங்களை தேடி வருவாங்க. ஆல்ரெடி சொன்னது தான். சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடிய விஷயத்தெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க. இந்த நரித்தந்திரம் அந்த விஷயத்தெல்லாம் பண்ண வேண்டாம். அது அப்புறம் மாட்டிப்பீங்க. ஒன்ஸ் மாட்டிக்கிட்டீங்கன்னா அடுத்து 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 இப்படியே போயிட்டுருக்கோம், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். ஸோ இனிமேல் அப்படி பண்ணணும்னு நினச்சாலும் அது பண்ண வேண்டாம், பண்ணியிருந்தாலும் அதை ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டாப் பண்ணாலே போதும், இது எல்லாமே உங்களுக்கு மாறிடும் அப்படின்னு இருக்க. ஃப்யூச்சர் நோக்கி ஃப்யூச்சருக்கான விஷயங்கள் ஆர் குழந்தைங்களுக்கான விஷயங்கள் பண்ணுங்க. அமைதியாக இருங்க, ரொம்ப இதை பற்றி பேசிக்க வேண்டாம் அப்படின்னு இருக்குது. ஸோ இது பண்ணிங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பிரச்சனைகள், கான்ஃப்ளிக்ட் இதெல்லாம் தீர்றதுக்கு ஒரு சரியான சொல்யூஷனாக இது இருக்கும். சரிங்களா? ஸோ விருச்சிகம், இதுதான் உங்களுக்கான ரீடிங். ஸோ நேயர்களே, உங்களுடைய ரீடிங் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும் அண்ட் நல்ல ஒரு கைடன்ஸ், இன்ஃபர்மேட்டிவ் கிடச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் லவ் ஹீல் now அப்படின்றத டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த, லவ் சார்ந்த விஷஸ் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளுடைய இன்னொரு சேனலோடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், Sara Healing சேனலோடைய இது, அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மேற்கொண்டு உங்களுக்கு வேறு விதத்திலான கைடன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, So நான் உங்களை நெக்ஸ்ட் ஒரு நல்ல டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். Until then, this is Sara from Sara Tarot. Bye.